முட்டி வீக்கம், முழங்கால் வீக்கம்னு சொல்லுவோம். முழங்கால் வீக்கம் வந்துச்சுனாலே நடக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. இன்னைக்கு அதனால் ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்களுக்கான மருந்தில் வாகை இலை, வாகை இலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மாற்று பயிர் வந்து தூங்கு முஞ்சி. சில இடத்துல வந்து அஞ்சு மணி இலைன்னுவாங்க. ஏன்னா அஞ்சு மணிக்கு மேலே தூங்கிடும் இது. அதனால் இது வாகை இலை. பேய் பீர்க்க இலை, பேய் பீர்க்க அதனுடைய இலை, சாமந்தி பூ, சுக்கு, ஜாதிக்காய், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
முட்டி வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த முட்டி வலி வர்றதுக்கு காரணங்கள் வந்து நம்ம ரத்தத்தில் அதிக நீர்ச்சத்து நீர்ச்சத்து சேர்ந்துருச்சுனாக்கா வலி வந்துடும். அந்த நீர்ச்சத்து எதனால அதிகம் சேருது அப்படின்னாக்கா, அவங்களுக்கு அதிகமாக வந்து தக்காளி, புளிப்பு சுவை உள்ள பொருள்கள் வந்து அதிகம் சேர்த்துக்கிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு நம்ம ரத்தத்தில் நீர் அதிகம் சேர்ந்துடும். நீர் காய்கள்லாம் அவங்க வந்து முட்டி வலி இருக்கிறவங்க, நீர் அடுப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீர் காய்கள் சாப்பிடக்கூடாது. நீர் காய்கள்னாக்கா எது எது அப்படின்னாக்கா சுரைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி இந்த காய்கள்லாம் வந்து சாப்பிட்டாங்கனாக்கா அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சவுச்சவ் காய் இதெல்லாம் சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அன்னைக்கு நிறைய வலி வரும். தக்காளி அதிகம் சேர்த்து அந்த தக்காளி கூட்டாக தனியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, உருளைக்கிழங்கு அதிகம் சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா அது வாயுவை கிளப்பி விட்டுரும். அதாவது நம்ம உடம்புல வந்து பித்தம், கபம், வாயு இதெல்லாம் வந்து சமநிலையாக இருந்தால் தான் வந்து நம்ம உடம்புல அந்த நோய் நொடிகள் இல்லாமல் இருக்க முடியும். ஒன்று கூடுச்சுனாலும் ஒரு உபாதையை வந்து வேதனைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் வாய்வு வந்து ரத்தத்துலேருந்து பிரித்து கொடுக்குறப்போ வந்து ரொம்ப வீங்கிக்கிறோம், நீர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னாலும் அதுலேயும் வந்து அவங்களுக்கு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சாப்பிட்ற உணவில் உப்பு உப்பு சுவைனாக்கா நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ற உப்பு கிடையாது. உரங்கள், நம்ம தானிய தவசம் வந்து சாப்பிட்ட அந்த சிறுதானியங்கள்லாம் அதிகமாக வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அரிசி சாப்பாடுகள், அதுக்கு அடிக்கிற அந்த போடுற ரசாயன உரங்கள் போய் அந்த ரத்தத்தில் அதிகம் கலந்துருச்சுனாக்கா சூட்டு உடம்புக்காரர்களுக்குனாக்கா சீக்கிரமாகவே அவங்களுக்கு முட்டி வலி வந்துடும். அந்த உப்புக்கள் கசடுகள் வந்து தங்கி இருக்கிறப்போ ரத்தத்தில் நடக்க நடக்க நான் அதிக தூரம் நடந்ததுனால எனக்கு முட்டி தேஞ்சு போச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் தேயெல்லாம் இருக்காது. அந்த உப்புக்கள் வந்து ரெண்டு ஜாயிண்ட்லேயும் வந்து உரசுறப்போ உரசி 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 அவங்களுக்கு வலி வந்துடும்.
நீர் சத்து ரத்தத்திலேருந்து நீர் பிரிஞ்சிருச்சுன்னா தான் அவங்களுக்கு பல்ஸ் மாதிரி அப்படியே அந்த ரெண்டு முட்டிலையும் வீங்கி தனியாக தொங்குற மாதிரி பால் மாதிரி இருக்கும். அதை உறிஞ்சி எடுப்பாங்க, திரும்பவும் வலி வரும். திரும்பவும் அவங்க உடம்புல அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற உணவில் அந்த ரத்தத்திலேருந்து நீர் பிரிஞ்சு நிற்கும் தன்மை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து உணவு வாய் கட்டுப்பாடு கண்டிப்பாக அவசியமாக அவங்க சிறுதானியங்கள் எடுத்துக்கணும், சூடான உணவுகளை சாப்பிடணும், எளிதில் செரிக்கிற உணவுகளை சாப்பிடணும். கீழே உட்காந்து அவங்களால எந்திரிக்க முடியாது, சாப்பிட முடியாது, மலங்கழிக்க முடியாது, அந்த மாதிரி அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் இந்த முட்டி வலி சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ஜாதிக்காய் வலியை போக்கக்கூடியது. ரத்தோட்டத்தில் நீரை தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கிறத வந்து அந்த ரத்தமும் நீரும் சம அளவுக்கு கொண்டு வர்றது இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது. அப்போது நம்ம காலில் வந்து ஒரு மருந்து ஒரு மருந்து கூட்டு மருந்தாக போடுறப்போ அந்த வீக்கத்தை, அந்த வீங்கி போய் தண்ணி மாதிரி கோர்த்துக்கிட்டு இருக்கிறத வந்து தோலை சுருங்க வைக்கும், வீக்கத்தை வத்த வைக்கும், வலியை குறைக்கும். ஜாதிக்காயும் ஒரு ஜாதிக்காய் அளவுக்கு எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு சுக்கு ரெண்டும் அரைச்சி எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறதுல கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கிறலாம். நம்ம முட்டியில் எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறலாம். இந்த தூங்கு முஞ்சி இலை, வாகை இலைன்னு சொல்லுவோம், இது ரெண்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்ததை அரைச்சி நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இது கூட ஜாதிக்காயும் சுக்கும் கலந்த பொடியை கூட கலக்கணும். ஒரு சாமந்தி பூ, இதுவும் வந்து நீரை சொடுக்கும். அவங்களுக்கு புண்ணாக இருந்துச்சுன்னா கூட அந்த வீங்கி புக்களமாக வெடித்து அப்படியே சீல் வடிகிற மாதிரி வடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுனாலும் அந்த புண்ணை, முட்டியில் இருக்கிற புண்ணை ஆற்றக்கூடியது. இந்த முட்டி வீக்கத்தினால வந்து வீங்கி போய் நீர் வழிஞ்சுக்கிட்டு இருக்கும், புண்ணு வலி எடுத்துக்கிட்டு இருக்கும், உட்கார முடியாமல் மடக்க முடியாமல் இருக்கிற வலியவும் போக்கக்கூடியது மஞ்சள் சாமந்தி பூ. இந்த மாதிரி சாறு வர பிசுறா நல்லா கசக்கி விட்டோம்னாக்கா முட்டியில் எந்த அளவுக்கு வீக்கமாக இருக்கோ வலி இருக்குதோ அந்த வலி இருக்கிற அளவுக்கு நல்லா எடுத்து முட்டி முழுதும் வந்து தடவி விட்டுட்டு காலை தொங்க போட்டு உட்காராம நல்லா அந்த முட்டிக்கு அடியில் வந்து ஒரு சேரோ அல்லது கீழேயோ பெட்டுலேயோ உட்காந்து நேராக காலை நீட்டிக்கிறணும். ஏன்னா தொங்க போட்டு உட்காந்திங்கனாலும் ரத்தோட்டங்கள் ஒரே சீராக ஓடாது. அப்போவும் வலி வெடுக்கு வெடுக்குன்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் மருந்து போட்டாலும். அதனால தொங்க போட்டு உட்காராம இந்த மருந்தை நல்லா வலிக்கிற இடத்துல முட்டியில் போட்டுட்டு காலை சமமாக ஒரே நேராக நீட்டி உட்காருங்க. இரவு நேரத்தில் போட்டிங்கனாக்கா போட்டுட்டு நல்லா சமமாக படுத்து தூங்கிருங்க. காலையில் வந்து இல வெந்நீர் வச்சு அதை வெது வெதுன்னு கழுவுங்க. இப்படி பெருசாக வீங்கி இருந்துச்சுனாக்கா ரொம்ப நாள் பட்டு அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்குது, நீர் கோர்த்துக்கிட்டே இருக்குது முட்டி வலினாக்கா தினமும் நீங்கள் இரவில் போட்டால் இரவுலேயே போட்டுட்டு காலையில் கழுவுங்க. பகல் நேரத்தில் வீட்டில் இருக்கவங்களா இருக்க இருக்கீங்கனாக்கா, பெரியவங்களா இருக்கீங்கனாக்கா காலையில் போட்டிங்கனாக்கா ஒரு வெயில் அடிக்கிற நேரத்தில் சாயந்தர நேரத்தில் கழுவிட்டு இப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கிறலாம். அப்போ போட்டுட்டு வர்றப்போ உங்களுக்கு முட்டி வலியே எல்லாமே சரியாயிரும்.
முட்டி வீக்கம் முட்டி வீக்கம் வந்துருச்சுனாலே நடக்க முடியாது. நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு அதனால் முட்டி அறுவை சிகிச்சை பண்ணி காலை மடக்க முடியாமல் கீழே உட்கார முடியாமல் எல்லாரும் தள்ளுவண்டியில் போய்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.